அனைவருக்கும் வணக்கம். நான் SriSri Masilamani பேசுகிறேன். துலாம் ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். குரு பகவான் எந்த ராசியில இருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தனது சொந்த ஆட்சி வீடான தனுசு ராசியில இருந்து அவரது நீச வீடான மகரம் ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த குரு பெயர்ச்சியின் பலன்கள் எவ்வளவு காலம்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது நவம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமையில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை வரை ஆகும். இந்த குரு பெயர்ச்சியின் மூலம் துலாம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு என்னென்ன நல்ல பலன்களை கொடுக்கும், என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்தும், அந்த பிரச்சனையில இருந்து வெளிவருவதற்கு உண்டான சக்தி வாய்ந்த பரிகாரங்களை பற்றி இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். இதுவரைக்கும் குரு பகவான் உங்க ராசிக்கு விரயஸ்தானங்களில் ஒன்றான மூணாம் இடத்துல இருந்தாங்க. தற்போது நடந்த குரு பெயர்ச்சியில பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்க ராசிக்கு லாபஸ்தானங்களில் ஒன்றான நாலாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. பொதுவாக குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்தாங்கன்னா நிதி நிலைமையில எந்த விதமான பாதிப்புகளையும் ஏற்படுத்தாது. இருந்தாலும் தற்போது குரு பகவான் நீசமடைந்த காரணத்தினாலும் கூடவே சனி பகவானும் இருப்பதனால எவ்வளவுதான் பண செல்வங்கள் உங்களுக்கு வந்தாலும் வரவுக்கும் செலவுக்கும் சரி நிகராக தான் இருக்கும். இதில் நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய ஒரு நல்ல செய்தி என்னன்னா, உங்களுக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைன்னு ஒன்று வரவே வராது. நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடையே காரணங்கள் இல்லாமலேயே சில நேரங்களில் ஏதாவது ஒரு விஷயங்கள் மூலம் வாக்குவாதங்கள் ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் அந்த உறவுகள் பிரிவுகள் ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்களே பெரிதும் விட்டு கொடுத்து போயிருங்க. சிறிது காலம் இப்படித்தான் இருக்கும். கிரக அமைப்புகள் மாற மாற அனைத்தும் சரியாயிரும். உடல் ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது சிற்சில பாதிப்புகள் ஏற்படுத்துமே தவிர பெரிய அளவிலான பாதிப்புகள் எதையும் ஏற்படுத்தாது. தற்போது உங்கள் ஜாதகத்தில் நடக்கக்கூடிய திசா புத்தி அமைப்புகள் உங்களுக்கு சாதகமானதாக நடந்துச்சுன்னா அரசு சார்ந்த துறையில் நேர்முகமாகவோ அல்லது மறைமுகமாகவோ ஒப்பந்தத்தின் பேரில் நீங்கள் சொந்தமாக கான்ட்ராக்ட் எடுத்து தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் உங்கள் நீண்ட நாள் கனவாக இருந்த வீடு அல்லது வாகனம் வாங்குற கனவுகளும் நிறைவேறும். திருமண வயதில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தில் சிற்சில தடங்கல்கள் ஏற்பட்டு பிறகு திருமணம் நடைபெறும். குரு பகவான் இருக்கக்கூடிய அதே நான்காம் வீட்டில் சனி பகவானும் இருப்பதனால நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வாகனங்களில் அடிக்கடி பழுது பார்க்க வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படுத்தும். அடுத்தது தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தை பார்க்கும்போது அவர்களுக்கு உடல்ல சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். தொழில் அல்லது வேறு காரணங்களினால் அடிக்கடி நீண்ட தூர பயணங்கள் செய்யக்கூடிய கட்டாயங்களையும் ஏற்படுத்தும்.
சில சமயங்கள்ல காரணமே இல்லாம மன கஷ்டம் படும்படியான சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இந்த பாதிப்புகள் உங்களுக்கு அதிகமாக ஏற்படாமல இருக்கணும் மற்றும் இந்த குரு பெயர்ச்சியில தொடர்ந்து நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தினமும் காலை மாலை என இரு வேளைகளிலும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்து வருவதன் மூலம் நல்ல பலன்களை கொடுக்கும். மற்றும் சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகர் கோவிலுக்கு சென்று சிதற தேங்காய் போடுவதன் மூலம் தேங்காய் எப்படி சிதறி போகின்றதோ அதே போல கஷ்டங்கள் அனைத்தும் சிதறி போகும். இந்த பதிவில் நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவை லைக் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.